Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எனக்கு சப்போர்ட் பண்ணுற அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி. மேலும் சப்போர்ட் பண்ணுங்கள். மை சேனலுக்கு எப்போதுமே உங்கள் ஆதரவு எனக்கு ரொம்ப முக்கியம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி என்ன பார்க்குறீங்கன்னா மனத்த தக்காளி கீரை தான் பார்க்குறீங்க. அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருந்தது எங்கள் வீட்டு தோட்டத்தில். அதனால் இன்றைக்கி சரி பறிச்சுட்டு வந்து மணத்த தக்காளி கூட்டு வைக்கலான்னு சொல்லி பறிச்சுட்டு வந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், பார்க்கறதுக்கே எவ்வளோ பெரிய பெரிய இலையாக நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அது வந்து விதை, அதில் ஒரு விதை இருக்கும். அந்த விதையை நல்லா வெயிலில் காய வச்சு நீங்கள் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா வத்த குழம்பு பண்ணும்போது உங்களுக்கு யூஸ் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அந்த விதை. ஏன்னா அது வந்து நல்லா அவ்வளோ மருத்துவ குணம் அவ்வளோ இருக்குது. இந்த கீரையிலையும் அவ்வளோ இருக்குது. வயிற்றுல புண்ணு இருக்கிறவங்களுக்கு நல்லா ஆறும்னு சொல்லுவாங்க இந்த மணத்த தக்காளி கீரை. வாரத்துக்கு ஒரு முறை நீங்கள் வந்து சாப்பிட்றது ரொம்ப நல்லது ஃப்ரெண்ட்ஸ். வீட்டில் கிடைக்கும். கிராமத்தில் இருக்கிறவங்களுக்குலாம் ரொம்பவே நல்லாவே கிடைக்கும். அதனால் வாரத்துக்கு ஒரு முறை சாப்பிடுங்க. நான் நிறைய கீரை இருந்தது, கொஞ்சம் கீரையை மட்டும் எடுத்து செய்யலான்ட்டு எடுத்து வச்சுருக்கேன். இதான் கீரை பறிச்சது. மீதி கீரை வந்து வீ ஃப்ரிட்ஜில் வச்சுருக்கேன். கொஞ்சம் தண்ணியில் ஊற்றி நல்லா க்ளீன் பண்ணிக்கிங்க. நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு ஒன்றுக்கு ரெண்டு டைம் க்ளீன் பண்ணிக்கிங்க. ஏன்னா வந்து வயலில் இருந்ததுனால சின்ன சின்ன பூச்சிகள் இருக்கும். நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு நல்லா குருவை அரிஞ்சிங்க. நல்லா சின்ன சின்னதாக அரிஞ்சிங்க. அரிஞ்சி அரிஞ்சதுக்கப்புறம் தேவையான அளவு துவரம்பருப்பு, பாசிப்பருப்பு ரெண்டும் ஒன்றா நான் வந்து கழுவி வச்சுருக்கிறேன். ஏன்னா வந்து நல்லா வாசனையாக இருக்கும். அப்போ தான் வந்து கூட்டு நல்லா. தேவையான அளவு நான் ஒரு தக்காளி போட்டிருக்கேன், பெரிய தக்காளியாக. நல்லா ஒரு தக்காளி, ரெண்டு பச்சை மிளகாய் காரத்துக்கு ஏற்ற மாதிரி, மூணு வெங்காயம் நல்லா நீல வாக்கில் நல்லா அரிஞ்சு வச்சுருக்கேன் பாருங்கள். தேவையான அளவு தண்ணி ஊற்றிங்க. நான் ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். தேவையான அளவு உப்பு போட்டுங்க. கொஞ்சோண்டு மஞ்சத்தூள், ரெண்டு ஸ்பூன் மிளகாய்த்தூள். இது வீட்டில் அரைச்ச தூள். காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுங்க. நான் ரெண்டு ஸ்பூன் போட்டிருக்கேன். ஒரு ஸ்பூ ஒரு ஸ்பூன் மல்லித்தூள். நல்லா கிண்டிக்கிட்டு அடுப்பில் வச்சு மூணு விசில் வரணும். மூணு விசில் வந்தோடனே பாருங்கள் எப்படி நல்லா வெந்துச்சு. நல்லா குழவை நல்லா வெந்துருச்சு. வெந்ததுக்கப்புறம் நல்லா கொதிக்க விடணும். நல்லா அந்த மிளகாத்தூள், மஞ்சத்தூள், மல்லித்தூள் அந்த வாசனை போகிற அளவுக்கு ஓரளவுக்கு கொதிக்க விடுங்க. கொதிச்சதுக்கப்புறம் கீரையை எடுத்து வைங்க. கீரையை வச்சதுக்கப்புறம் ஒரு கிர கண் கரண்டியை வச்சு நல்லா கிண்டிங்க. கிண்டினதுக்கப்புறம் பாருங்கள், பார்க்கறதுக்கே எவ்வளோ பச்சை பசேல்னு நல்லா இருக்குது பாருங்கள். மூடி வச்சிடாதீங்க. மூடினா வந்து குழம்பு ஒரு மாதிரி கருப்பாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஒரு மாதிரியா பச்சையாகவே இருக்காது கீரை. இப்படி மூடாமலே இருந்தால் தான் நல்லா பச்சையாகவே இருக்கும். கருத்த மாதிரி இருக்கும்னு சொல்லுவாங்க. தாளிப்பு நான் போட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி க கடுகு கருவேப்பிலை போட்டு பெருஞ்சீரகம் பூண்டு நல்லா இடித்து போட்டால் நல்லா வாசனையாக நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். தாளித்ததுக்கப்புறம் கீரையில் போட்டு நல்லா கிண்டிங்க. ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் நிப்பாட்டிங்க. அவ்வளோ நன்மைகள் இருக்குது இதில். வயிற்று புண்ணு ஆறும். நீங்கள் வாரத்துக்கு ஒரு முறை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மை சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். மேலும் என்ன உங்கள் சப்போர்ட் எனக்கு ரொம்ப முக்கியம் ஃப்ரெண்ட்ஸ். என்னோடய பையனுக்கு மதியம் சாப்பாடு இன்றைக்கி அதான். ஏன்னா வந்து ஹெல்த்தியாக கொடுக்கணுன்னு. Thank you friends.